ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வந்து இப்ப இந்த நாற்பத்தி ஏழாவது திருமுறை விழாக்கு வந்திருக்கீங்க. நீங்க இந்த நம்மளுடைய சிலாங்கூர் மாநில மத்திய செயல செயலவையில வந்து ஒரு உறுப்பினராக கூட இருக்கீங்க. ஸோ சமய அடிப்படையில நிறைய விஷயங்களை சமுதாயத்துக்கு செஞ்சு கொண்டு இருக்கீங்க. அந்த வகையில இந்த நாற்பத்தி ஏழாவது திருமுறை விழாவை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் நீங்க சொல்லலாமா மக்களுக்கு?
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஆஹ் நீங்க இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ஏழாவது திருமுறை ஓடிக்கொண்டிருக்கின்றது. மக்களுக்கு வந்துட்டு சமயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கிறோமோ இல்லையோ, திருமுறைகளை சொல்லிக் கொடுக்கணும். இது முக்கியமான ஒன்று. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த திருமுறை பாடல்கள் தான் நம்மளை வந்து ஒரு நல்வழிப்படுத்தும். நம்ம எப்போதுமே குழந்தைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னா, இந்த Jingle Bells, Baa Baa Black Sheep, இந்த மாதிரி ஸ்னோ ஒயிட், சிண்டரேலா, இந்த மாதிரி பாடல்கள் தான் சொல்லிக் கொடுப்போம். ஆனா நமக்குள்ளே இவ்வளவு பொக்கிஷங்கள் இருக்கிறது. நீங்களுடைய திருநாவுக்கரசருடைய பாடல்கள் பாடலாம், சுந்தரமூர்த்தி நாயனாரோட பாடல்களை சொல்லலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட கதைகள் சொன்னீங்கன்னா அறுபத்தி மூன்று நாட்கள் பிடிச்சிடும். பன்னெண்டு திருமுறைகள் போனீங்கன்னா பன்னெண்டாயிரம் பாடல்களுக்கு மேல இருக்கு. எவ்வளவோ பாடல்களை படிச்சு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து அந்த பாடல் மட்டுமல்ல, அந்த பாடல்ல இருக்கக்கூடிய நல்ல பண்புகளையும் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். அதனாலதான் திருமுறைகள் படிப்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு அது வந்து ஒரு மொழி சரளமாக வருவதற்கும் நமக்கு அடிப்படை சமய ஆஹ் வழிகாட்டியாகவும் இந்த திருமுறை அமையும். இந்த விழா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மாணவர்களுக்காக உள்ள விழா. இந்த மாணவர்கள் வந்து இந்த திருமுறைகளை படிக்கும் பொழுது அவர்கள் வந்து அதை வாழ்வியல் முறையாக மாற்றிக்கொள்வார்கள். அதை மாற்றும் பொழுதுதான் அவர்கள் நல்வழி அடுத்த ஒரு சமயத்தோடு வளரும் போது அந்த குழந்தைகள் வந்து நல்ல பண்போடு வளர்வார்கள் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துலதான் திருமுறைகள் நடத்தப்படுகின்றது. இது வந்து வரவேற்கக்கூடியது ஒன்று.
இது வந்து ஐயா ஆண்டுதோறும் நம்ம இந்து சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. சிலாங்கூர் மாநிலம் வட்டார முடிஞ்சு மாநிலம் மாநிலம் முடிஞ்சு தேசிய அளவில் நடக்குது. ஸோ இந்த வகையில நீங்க பாத்தீங்களா, அறுபது ஆண்டு காலம் நம்மளுடைய இந்து சங்கம் வந்து விழா காண் காணப்பட்டது. ஸோ இதோடைய வளர் வளர்ந்து வரும் சங்கதியினருக்கு இவங்களுடைய பங்கேற்பு உயர்ந்து கொண்டிருக்கிறதா இல்லை அது குறைவா இருக்கா? அதை பத்தி என்னாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல, பங்கேற்பு வந்து உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நிறைய மாணவர்கள் வராங்க. ஆனா என்ன அப்படின்ற ஒரு சின்ன வருத்தமான விஷயம் என்றா, அவங்க வந்து வெறும் போட்டி அதுல பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லி தான் வராங்க. அப்படி இருக்கக்கூடாது. இந்த திருமுறை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒன்று, ஒரு பகுதி. அதனால வந்து அதை உள்வாங்கி அர்த்த உள்வாங்கி அதை வந்து அர்த்தமுள்ள ஒரு விஷயங்களை வந்து நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரணும். அதுக்காக வந்து இந்த போட்டிகள்ல பங்கு பெறணும். சும்மா ஒரு போட்டிக்கு வந்தோன்னு இருக்கக்கூடாது. அதனால வந்து மாணவர்கள் வந்து அதிகரிக்கிறாங்க. அதை அதே நேரத்துல பொருள் உணர்ந்து இந்த விஷயத்த சொன்னாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி நன்றி
இந்த வேலையில் வந்து இந்த உங்களுடைய கருத்துக்களை பரிமாறதற்கு நன்றி. நன்றி.
நன்றி நன்றி நன்றி.